அனைத்து கிறிஸ்தவ போதகர்களுக்கு தனி வாரியம் அமைக்க வேண்டும் என அனைத்து கிறிஸ்தவ தேவாலய போதகர் கூட்டமைப்பு சார்பில் தமிழக முதல்வருக்கு வேண்டுகோள். தேவாலய போதகர் கூட்டமைப்பு சார்பில் போதகர்களுக்கான அங்கீகாரம், பாதுகாப்பு மற்றும் நிவாரண உதவிகள் உள்ளிட்ட மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து இன்று நடைபெற்ற சென்னை சேத்பட்டில் உள்ள தூய ஜார்ஜ் ஆங்கிலோ இந்தியன் பள்ளி வளாகத்தில் கூட்டமைப்பின் தலைவர் அப்போஸ்தலர் தங்கச்சன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பிஷப் புஷ்பாகரன், துணைத் தலைவர் வில்லியம்ஸ், செயலாளர் ஜான்ராய் சுசிகரன், பொருளாளர் விக்டர், துணை செயலாளர் கிறிஸ்டோபர் ஆகிய முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக ஐக்கிய சிறுபான்மை அமைப்பின் தலைவர் Francis Bastin, Pentecost Church Mission Director Vincent Lourdes, Tamil Nadu மனித உரிமை ஆணையத்தின் மாநில தலைவர் சாமுவேல் அமிர்தராஜ், TELC முன்னாள் செயலாளரும் NCDCயின் தேசிய ஆலோசகருமான டாக்டர் ED Charles ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார்கள். மேலும் இக்கூட்டத்தில் பேசிய அவர்கள், போதகர்களுக்கு உரிய அங்கீகாரம் வேண்டும், கிறிஸ்துவ பெருமக்களுக்கு பாதுகாப்பு மற்றும் நிவாரண உதவிகள் வழங்க வேண்டும், கிறிஸ்தவர்களுக்கு என தனியாக தேவாலயம் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கென பாதுகாப்பு உறுதி செய்ய வேண்டும். எனவே தமிழக அரசு கிறிஸ்தவர்களுக்கு மக்களுக்கென வாரியத்தை அமைத்து தர வேண்டும் என தெரிவித்தனர்.
யுனைடெட் கிறிஸ்டியன் வெல்ஃபேர் சொசைட்டி மூலமாக நமது தமிழக அரசுக்கும் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் நாங்கள் ஒரு வேண்டுதல் வைக்கின்றோம். அரசு அங்கீகாரம் பெற்றதான ஊழியர்கள் பாதுகாப்பு வாரியத்திற்காக நாங்கள் முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக அதற்கு மிக விரைவில் முதலமைச்சர் அவர்கள் இந்த அங்கீகாரம் தர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய யுனைடெட் கிறிஸ்டியன் வெல்ஃபேர் சொசைட்டி மூலமாக அது விரைவில் கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். தொடர்ந்து நிறுவன தலைவர் புஷ்பாங்கரன் அவர்கள் பேசுவார்.
நன்றி. வருகை தந்த அனைவருக்கும் போதகர்கள் சார்பாக என்னுடைய வாழ்த்துதலையும் வணக்கத்தை தெரிவிக்கிறோம். நாங்கள் கிறிஸ்துவுக்கு சார்பான ஒரு தலைமை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அது அரசாங்க அங்கீகாரப்பெற்ற ஒரு தலைமையாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். கூடுமானால் கிறிஸ்தவ போதகர்களுக்கென ஒரு நல வாரியம் வேணும் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த மூன்று காரியத்துக்குள்ளாக நாங்கள் பயணப்படுகிறோம். இந்த காரியம் நிறைவேறும் போது இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதன்மையாக இருக்கும் என்று நம்புகின்றோம். எங்களுக்கு சீக்கிரம் இந்த வாரியம் அமைந்தால்தான் போதகர்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், போதகருக்கான ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். இந்த வாரியத்தின் மூலியமாக போதகர்களுக்கு நிவாரண உதவி கிடைக்கும். ஆகினாலே நாங்கள் இதுக்காக பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம்.